ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வார் உள்ளொளியாய் உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுரோ வா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச்சுடரோய் மெய்கண்ட தெய்வமே பித்தயா இவ்வுலகை வித்தையென்பறிந்திட செய் அபயம் அபயம் தந்தா அபயமென்றலேன் அமைதியை வேண்டி வா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கே அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடனேயா முன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன் அட்டவாசித்திகளை அடியனு கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்திவிடு